ஆ சரி மக்கா.
அம்மா, நீ என்ன மன்னிச்சு ஏத்துக்கிட்ட, ஆனா அப்பா என்ன மன்னிக்கவே இல்லைல்லம்மா.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை மக்கா, நீ வருத்தப்படாத.
இல்லம்மா, அப்பா என்ன மன்னிக்கவே இல்ல, எனக்கு நல்லா தெரியும். அதனாலதானே உன் கூட என்ன பாக்கிறதுக்கு வரல.
அப்படியெல்லாம் இல்லை மக்கா, அப்பாவுக்கு ஆஃபீஸில் ஒரு முக்கியமான மீட்டிங் இருந்து பார்த்துக்க, அதனால காலையிலே கிளம்பி போயிட்டாரு. அந்த முக்கியமான மீட்டிங் மட்டும் இல்லைன்னா அப்பா என் கூட தான் கிளம்பி வந்திருப்பாங்க.
பொம்பளை பிள்ளைக்கு அப்பா மேல பாசம் அதிகமா இருக்கும்ல, அதான் அப்பாவை தேடுதா அவளுக்கு.
ஆமாச்ச மந்தியம்மா, எங்க வீட்டுக்காரரோட செல்லம்மாவா இவ, எந்த நேரம் பார்த்தாலும் ஷாலினினே கூப்பிட மாட்டாரு. ஏ செல்லம்மாவளை செல்லம்மாவளைன்னு தான் கூப்பிட்டுட்டே இருப்பார் பார்த்துடுங்க.
பாத்தியம்மா, செல்லம்மாவளாம்ல. ஏம்மா, செல்லம்மாவான்னு சொன்ன உடனே எனக்கும் அப்பாவை பார்க்க ஆசையா இருக்குமா. பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஓடி போனார்ல அப்பா, இப்ப எங்கம்மா இருக்காரு? வாய மூடிடி, நல்ல விஷயம் பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த கூறுகட்ட மனுஷனை பத்தி பேசிக்கிட்டு இருக்க. நம்மளையெல்லாம் விட்டு விட்டு ஓடி போனான் அந்த மனுஷன், அவனை பத்தி பேசிக்கிட்டு இருக்க. எம்மா, எனக்கும் அப்பாவை ரொம்ப பிடிக்கும்லம்மா. ஆமா ஆமா, பிடிக்கும் பிடிக்கும். வாயை மூடிட்டு பேசாம நில்லுடி. அது ஒண்ணுல சம்மந்தியம்மா, நீங்க வீட்டுக்கு போறேன்னு சொல்லுதேல்ல, அது என் மவளுக்கும் சங்கடமா இருக்கா, அதத்தான் சொல்லிக்கிட்டு இருக்கா. ஏ அம்மா, எங்க அம்மா அந்த புழுகு ஆகாச புழுகுனியெல்லாம் இருக்கா. லேய் எவன்லாவே என் மகன்கிட்ட குரல வசதி பேசிக்கிட்டு இருக்க. நான் வாரம்ல. ஏம்மா இருமா, நானும் வாரேன்.
எடி என்னடி நடக்குங்க?
என்ன நடக்காவா? இவ்வளவு நேரமா எங்க மாமியார பத்தி நல்லா புகழ்ந்து பேசிக்கிட்டு இருந்தேல்ல, எங்க மாமியாரோட இன்னொரு முகம் அதையும் பாத்துக்க.
எடி என்னடி உன் மச்சாங்காரன் தெருவில் நின்று சண்டை போட்டுட்டு இருக்க மாதிரி இருக்கு.
தெரியல என்ன பிரச்சனைன்னு, வா நம்மளும் போய் பாப்போம்.
செடி நல்ல மரியாதையான குடும்பம்னு நினைச்சேன், இப்படி தெருவில் கிடந்து சண்டை போடப்பட்ட ஆளுன்னு நான் நினைக்கவே இல்லையடி.
என்னம்மா நீ எந்த காலத்துல இருக்க? யார் வீட்டுலதான் இப்ப சண்டை போடாம இருக்காவோ, அதுவும் தெருல கிடந்து.
எடி ஏதாவது பெரிய பிரச்சனை வந்துரும் போலுக்க, அப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்காவோ?
ஆ, என்ன பிரச்சனை நடக்குன்னு நாமளும் போய் பாப்போம். ஏன்னா நமக்கும் நாலு விஷயம் தெரிஞ்சிருக்கணும்ல.
அதுவும் சரிதான் டி, வா போவோம்.
எங்க மாமியாருக்கும் அவங்க மவளுக்கும் தின்ன சோறு செமிக்கலையோ.
என்னண்ணே நீங்க ஒவ்வொரு நேரத்துக்கும் ஒவ்வொரு பேச்சா பேசுதிய? ஏற்கனவே பேசின பணத்தை தராம ஏதோ எனக்கு பிச்சை படுத்த மாதிரிலாம் ரூபா தரீரு. தம்பி கோவப்படாத தம்பி, ஏற்கனவே பேசின பணம் தான், நான் இல்லைன்னு சொல்லல. இருந்தாலும் பணத்தை கடைசியில செட்டில் பண்ணும்போது கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்போம்ல, அதனாலதான் பணத்தை கொஞ்சம் குறைச்சு கொடுத்தேன். இங்க பாருங்கண்ணே, நான் ஏற்கனவே பேசும்போது உங்களுக்கு பணத்தை எல்லாம் குறைச்சு எடுத்துதான் சொன்னேன். நான் சொன்னது சொன்னதுதானே, அந்த பணத்தை தாங்க. அன்னைக்கு பந்தல் வந்து போடும்போது வேலை செஞ்ச பசங்களுக்கு எல்லாம் உங்க வீட்டுல இருந்து ஒரு கப்பு காப்பி கூட கொடுக்கல தெரியுமானே?
நீ சம்பளத்தை சொலையா வாங்கிட்டு போவ, உன் கூட வேலை பார்க்க வந்த பயலுக்கெல்லாம் நாங்க எங்க செலவு பண்ணி காப்பியை போட்டு கொடுக்கணுமா? நல்ல கதையா போச்சே. ஏமாந்தவன் எங்க கிடைக்காமனு பார்த்து அவன் தலையில சாணியை கரைச்சு ஊத்தலாம்னு பாத்துக்கிட்டு இருக்கியல.
இங்க பாருங்க பாட்டியோ, தேவையில்லாததை பேசாதீங்க.
என்னது பாட்டியா? எங்க அம்மாவை பார்த்து பாட்டின்னு சொல்லுவா? பாட்டியே பாட்டின்னு சொல்லாம பின்ன வேற எப்படி கூப்பிடுவாவோ?
எடி, நீ பேசாம இருடி, அப்புறம் சண்டையில உன்னையும் இழுத்து விட்டுற போறாவோ.
பேசாம இருமா, வயசானவங்கள பாட்டின்னு தான் கூப்பிடுவோ, பின்ன அக்கானா கூப்பிட முடியும்?
அவ என்னன்னு கூப்பிட்டு போறாவோ, நீ பேசாம வேடிக்கை மட்டும் பாரு.
வீட்டுக்கு போனா நேரம் போகாதுன்னு சொல்லிட்டு இருப்பேலாமா? ஒரு அரை மணி நேரம் நின்னு எங்க சண்டையை பார்த்துட்டு போ, உனக்கு நல்ல நேரம் போகும்.
ஏம்மா நீ பேசாம இருமா, அதான் நான் பேசிட்டு இருக்கோம்ல.
ஆமல பேசுவ, மணிக்கு ஒரு கணக்கா நின்னு தத்துவம் சொல்லுத மாதிரி பேசுவ, கடைசியில அவ்வளவு பணத்தையும் ஏமாத்தி வாங்கிட்டு போவான். ஆமனே, சும்மா தத்துவம் பேசிட்டு நிக்காம வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசிட்டு வா.
என்ன செஞ்ச வேலைக்கு பணத்தை தராம இப்படி தெருவுல நின்று என்ன அசிங்கப்படுத்துதேலா? ஊர்ல இருக்கப்பட்ட எல்லா வீட்டுக்கும் எல்லா விசேஷத்துக்கும் பந்தல் அலங்காரம் பண்ணப்பட்டவனே நான் தான். இப்படி நீங்க தெருவுல நின்று சண்டை போட்டேன்னா நாலு பேர் என்ன பத்தி என்னன்னு நினைப்பாவோ? என்னமோ உங்ககிட்ட இருந்து பணத்தை தேவையில்லாம அதிகமா வாங்கின மாதிரில பேசுவாவோ? இங்க பாருங்கண்ணே, பேசின பணத்தை சீக்கிரமா தாங்க, நாங்க பாட்டுக்கு கிளம்புதோம், எங்களுக்கு நிறைய வேலை இருக்கு.
ஆமல, உனக்கு மட்டும்தான் வேலை வெட்டி இருக்கா? நாங்களாம் வேலை வெட்டி இல்லாம வீட்ல சும்மா கிடக்கோம்.
ஏம்மா சத்தம் போடாதம்மா, பேசாம இருமா, நான் பேசிக்கிட்டு இருக்கோம்ல.
என்னல பேசுற? அவன பேச விட்டு நீ வேடிக்கையில பாத்துக்கிட்டு இருக்க. இல்ல என்ன விஷயம்ல அந்த பையன் தாம் தும்னு குதிச்சுக்கிட்டு நிக்கான்?
பாத்தீங்களானே, என்ன விஷயம்னே தெரியல, அந்த பாட்டி எப்படி ஏசிக்கிட்டு இருக்காவோ. கொஞ்சம் அமைதியா இருல, நமக்கு வர வேண்டிய பணத்தை வாங்கிக்கிட்டு நம்ம பாட்டுக்கு போயிட்டே இருக்கணும். இவங்க கிட்ட பேச வேண்டிய நமக்கு அவசியம் ஒண்ணும் இல்ல. அவங்க என்ன வேணாலும் பேசட்டும், நமக்கு வர வேண்டிய பணத்தை வாங்கிட்டு போகணும், அவ்வளவுதான். ஆமாண்ணே, சீக்கிரமா பணத்தை வாங்கிட்டு வாங்க, நான் வேற வீட்டுக்கு போகணும். சரி இருல, எப்படியும் பணத்தை இப்ப வாங்கிருவோம், அஞ்சு நிமிஷத்துல கிளம்பிடலாம். ஏமா, நம்ம வீட்டு கல்யாண ரிசப்ஷனுக்கு வாசல்ல பூ அலங்காரம் அப்புறம் பந்தல் அலங்காரம் எல்லாம் போட்டாவல்ல, அதுக்குதாம்மா பணத்தை வாங்க வந்திருக்காரு.
ஏம்ல அன்னைக்கே பணத்தை எல்லாருக்கும் கொடுத்துட்டேன்னு சொன்னேன்ல?
இல்லம்மா, மத்த எல்லாருக்கும் பணத்தெல்லாம் கொடுத்து செட்டில் பண்ணிட்டேன். இவரு வெளியூருக்கு போயிருந்தாருல, நேத்துக்கு தான் வந்தாராம், அதான் இன்னைக்கு பணத்தை வாங்கிட்டு போலாம்னு வந்திருக்காருமா.
கையில பணத்தை வச்சிருக்கேல, கொடுக்க வேண்டியதானே?
ஏம்மா, பேசின பணத்துல ஒரு ஐநூறு ரூபா குறைச்சு கொடுத்தேன் பாத்துக்க, அதைத்தான் வாங்க மாட்டேன்னு முழுசா நம்ம பேசின பணத்தை கொடுங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்காரு.
ஏ அப்பா, ஐநூறு ரூபாவா குறைச்சு கொடுத்தா வாங்க மாட்டானா? கொடுக்காதல, அஞ்சு பைசா கூட கொடுக்காத. ஆமானே, எவ்வளவு செலவு பண்ணி நம்ம கல்யாண ரிசப்ஷன் எல்லாம் பண்ணியிருக்கோம், ஒரு ஐநூறு ரூபா குறைச்சு கூட வாங்க மாட்டாரா? அம்மா சொன்ன மாதிரி நீ அஞ்சு பைசா கூட கொடுக்காதனே, அப்பதான் கொடுத்த பணத்தை வாங்கிட்டு போவோம்னு பேசாம வாங்கிட்டு போவாரு.
இங்க பாருங்கம்மா, நீங்க கல்யாணத்துக்கு எவ்வளவு செலவு பண்ணா எனக்கு என்ன, நான் பார்த்த வேலைக்கு தானே உண்டான பணத்தை கேட்டுக்கிட்டு இருக்கேன். தம்பி கொஞ்சம் சத்தம் போடாம பேசுப்போ, நான் பணத்தை தரமாட்டேன்னு நான் சொல்லவே இல்லையே.
என்னப்பா ரொம்ப தான் ஓவரா துள்ளிட்டு வர, ஒரு ஐநூறு ரூபா குறைக்க மாட்டியே நீ?
பாட்டியோ, அவ்வளவு பணத்தையும் நான் ஒண்ணு வாங்கிட்டு போறதுக்கு இல்ல, என்கிட்ட வேலை பார்த்தவங்களுக்கு எல்லாம் சம்பளம் கொடுக்கணும், அதுல ஐநூறு ரூபா குறைச்சு கொடுத்தா அவங்க எப்படி வாங்குவாங்க?
ஏன் நீ தானே முதலாளி, அப்ப ஐநூறு கூட போட்டு கொடுக்க வேண்டியதானே? எம்மா கேட்டியம்மா, பந்தல் அலங்காரத்துக்கும் பூ அலங்காரத்துக்கும் ரூபாயா? ஆமாட்டி, அந்த பையன் அதை தானே சொல்லிட்டு கிடக்கான். கல்யாண ரிசப்ஷனுக்கு நம்ம வீட்டு வாசல்ல பந்தலு எப்படி போட்டானுவோன்னு நீ பார்த்தேலம்மா? ஒரு பக்கம் நேராவும் ஒரு பக்கம் கோணையாவும்ல இருந்தது. என்னட்டி சொல்லுத? எம்மா, நான் சொன்னதுக்கு ஆமான்னு சொல்லுமா. ஆமா, ஒரு பக்கம் தாண்டு மேல கிடந்து. என்னப்பா பேசிக்கிட்டு இருக்க? பேசின பணத்தை தாண்டு மட்டும் கேக்கிய. அன்னைக்கு பந்தலெல்லாம் என்ன அளவோலையா போட்டிருந்த? பந்தல் அம்புட்டு ஒரு பக்கம் தாண்டு மேல கிடந்து. அக்கம் பக்கத்துல உள்ளவங்க எல்லாம் எப்படி கேட்டாவ தெரியுமா? பந்தல் என்ன இவ்வளவு வாவியமா போட்டிருக்கு, எல்லாம் தாண்டு மேல கிடக்குன்னு யாசிட்ல போனாவோ.
ஏ பாட்டியோ, இப்படி எல்லாம் குத்தம் குறையெல்லாம் சொல்லாதியா. ஆ, இந்த ஊர்ல எல்லார் வீட்டுக்குமே பந்தல் போடப்பட்டவன் நான் தான். யாருமே என்னை பத்தி இப்படி குறை சொன்னதே இல்ல. நீங்க தான் இப்படி சொல்லுதிய.
ஆமா, எல்லாரும் உன்கிட்ட சொல்லதுக்கு பயந்துருப்பாவோ. நான் பயம் இல்லாம சொல்லிட்டு இருக்கேன். குத்தம் சொன்னா கோவம் வருதோ?
ஏனே, இந்த பாட்டி போய் சொல்லுதா உடனே பந்தல் எல்லாம் போட்டதுக்கு அப்புறம் எல்லாரும் வந்து பார்த்தா உடனே பந்தல் அலங்காரம் அழகா இருக்கு, ரொம்ப சூப்பரா இருக்குன்னு தானே சொன்னாவோ.
அது மட்டுமா, வாசல்ல போட்ட பூ அலங்காரம் எல்லாம் நல்லாவா இருந்துச்சு. எல்லா பூவும் ஒரே நாள்ல காஞ்சி போச்சே. வாசல்ல போட்ட பூவெல்லாம் காயதான் செய்யும். பின்ன ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்ச மாதிரி பளபளன்னா இருக்கும்.
ஏங்க என்னக்கா நீங்க அறிவில்லாதனமா பேசிக்கிட்டு இருக்கிய? பூவெல்லாம் காயதானே செய்யும்.
என்ன நீ, உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா என் மவளை பார்த்து அறிவில்லாதனமா பேசுறேன்னு சொல்லுவ?
ஆமா, பின்ன என்ன பாட்டியோ, பூவெல்லாம் ஒரே நாள்ல காஞ்சு போச்சுன்னு சொல்லுதாவோ? பூவெல்லாம் காயதானே செய்யும்.
அட ஆமா, பூவெல்லாம் காயதான் செய்யும். நாம ஏதோ ஒண்ணு சொல்லணும்னு நினைச்சுக்கிட்டு என்னத்தையோ சொல்லிவிட்டோமே. சரி, அப்படியே பிளேட்டை மாத்துவோம். அப்படி வாங்க வலிக்கு. வாசல்ல போட்டிருந்த பூல ஒரு சைடுல உள்ள பூவெல்லாம் ஒரு ரெண்டு நாள் ஆகியும் காயாம கிடந்தது. அப்ப அதெல்லாம் பிளாஸ்டிக் பூ தானே போட்டிருக்கிய? என்னட்டி சொல்லுத? எம்மா, ஆமான்னு மட்டும் சொல்லுன்னு சொல்லுதம்ல. ஆமா, அதுல கொஞ்சம் பூ மட்டும் காயாம கிடந்து. அப்ப பிளாஸ்டிக் பூவையும் நீ கலந்து தானே போட்டிருக்க? பிளாஸ்டிக் பூவெல்லாம் கொண்டு போட்டு அலங்காரம் பண்ணி அதுக்கு ஒரு வாடகை எங்க கிட்ட வாங்குது. திருப்பி அதே எடுத்துட்டு போய் இன்னொரு வீட்ல போட்டு இன்னொரு வாடகை வாங்குது.
இங்க பாருங்கக்கா, உங்ககிட்ட எல்லாம் என்னால பேசி சமாளிக்கவே முடியாது. நீங்க ஒவ்வொன்னா புதுசு புதுசா திணுசு திணுசா சொல்லிக்கிட்டு இருக்கிய. எனக்கு பிளாஸ்டிக் பூவெல்லாம் கொண்டு போட்டு அலங்காரம் பண்ணணும்னு அவசியம் ஒண்ணு இல்ல. எல்லா பூவும் தோவாளையில இருந்து வாங்கிட்டு வந்ததாக்கும். முகூர்த்த நாள் என்ன விலை வித்துது தெரியுமா? இங்க இருந்து அவ்வளவு தூரம் போய் பூவெல்லாம் வாங்கி கொண்டு வந்து உங்க வீட்டு வாசல்ல அலங்காரம் பண்ணி போட்டிருக்கேன். நீங்க என்னடானா பிளாஸ்டிக் பூன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிய. அப்படியே பிளாஸ்டிக் பூவா இருந்தா அதை தனியா எடுத்து வச்சிருக்க வேண்டியதுன்னு நான் வரும்போது என்கிட்ட காட்டலாம்ல.
ஏ எப்பா, ஒரு ஐநூறு ரூபாய குறைச்சு கொடுக்கிறதுக்கு அம்மையும் மவளும் என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்காவோ? எவ்வளவு ரீல சுத்துதாவோ. இப்ப அந்த அண்ணன் கேட்காருல, அதுக்கு பதில் சொல்ல பாப்போம்.
இடி என்னடி நடக்குங்க? பந்தல் போட்ட பைசா கேட்காரு, அதை கையில கொடுத்துட்டு பேசாம போயிட்டே இருக்க வேண்டியதுன்னு. அதுக்கு போய் இப்படி தெருல நின்று பேசிட்டு கிடக்காவோ?
எம்மா, இங்கெல்லாம் பணம் வாங்க மட்டும் தான் செய்வாவோ. திருப்பி கொடுக்கணும்னா அதுக்கு ஆயிரத்தி எட்டு குத்தம் குறையெல்லாம் சொல்லி பத்து ரூபாய ஒரு ரூபாய தான் கொடுப்பாவோ.
இங்க பாருங்கண்ணே, நீங்க என்கிட்ட ஆர்டர் சொல்லிட்டு போகும்போதே நிறைய பேர் என்கிட்ட சொன்னாவோ, இவங்க கிட்ட எல்லாம் பணத்தை வாங்க முடியாது அப்படி இப்படின்னு சொல்லி ரூபாயெல்லாம் கழிச்சு விட்டுருவாவோன்னு. ஆனா நானும் உங்க மூஞ்சிக்காக தானே பார்த்தேன். ஆனா இப்ப இப்படி தெருவுல நிக்க விட்டு பேசுவேன்னு நான் கனவுல கூட நினைக்கலனே.
என்னல என் மவன் அமைதியா நின்னு பேசிக்கிட்டு இருக்கான்னு நீ ரொம்ப ஓவரா பேசிக்கிட்டு இருக்க. நம்ம கடையில போய் காய்கறி வாங்கினாலும் அஞ்சு பத்து ரூபா பேரம் பேசி குறைச்சு எடுத்து கொடுத்துட்டு வருவோம். அதே மாதிரி இதுல ஒரு ஐநூறு ரூபா குறைச்சு எடுத்து கொடுத்துருக்கான். அதை பேசாம வாங்கிட்டு போறதுக்கு இல்ல. நீ தானே இப்படி தெருல கிடந்து சண்டை போட்டு எங்க மானத்தை வாங்கிக்கிட்டு நிக்க. என் சம்மந்தி அம்மா வேற ஊர்ல இருந்து வந்திருக்காங்க. அவங்க இத பார்த்த உடனே என்ன நினைப்பாவோ?
என்ன நினைப்பாவோ? உங்களை பத்தி எல்லாம் தெரிஞ்சுக்கிடுவாவோ. என்ன இன்னும் இங்க நின்று பேசிக்கிட்டு இருந்தா சரியா வராதுனே. நமக்கு வேற இன்னும் ரெண்டு ஆர்டர் இருக்கு. ரெண்டு வீட்டுல போய் பந்தல் அலங்காரமும் பூ அலங்காரம்லாம் பண்ண வேண்டியிருக்குனே. இங்க ஐநூறு ரூபாய பார்த்தா அப்புறம் அங்க நம்ம ஐயாயிரம் ரூபாய விட்டுருவோம்னே. பேசாம கொடுக்க பணத்தை வாங்கிட்டு நம்ம பாட்டுக்கு போவோம். அடுத்த வேலையாவது பார்க்கலாம்ல. இப்படி தெருவுல கிடந்து சண்டை போட்டு நம்ம அசிங்கப்படணும்னு அவசியம் இல்லனே. ஊருக்குள்ள நமக்கு நல்ல பேர் இருக்கு, பாத்துக்கிடுங்க. ஆமால, அதுவும் சரிதான். இவங்க கிட்ட நம்ம ஐநூறு ரூபாய்க்கு சண்டை போட்டுக்கிட்டு நின்னோம்னா அப்புறம் ஐயாயிரம் ரூபாய் வேலை நமக்கு பறி போயிரும்ல. பேசாம கொடுத்ததை வாங்கிக்கிட்டு நம்ம பாட்டுக்கு போயிட்டே இருப்போம். சரிங்கண்ணே, சீக்கிரமா பணத்தை வாங்குங்க. நம்ம அடுத்த வேலைக்கு கிளம்புவோம். தம்பி பணத்தை வாங்கிக்க போ. இங்க பாருங்கண்ணே, உங்க முகத்துக்காக தான் நான் பணத்தை வாங்கிட்டு போறேன். ஆனா இனி ஒரு நேரம் இந்த மாதிரி பந்தல் போடுறதுக்கெல்லாம் கூப்பிட்டேன்னு வச்சுக்கிடுங்க, ஒத்த ரூபா கூட நான் குறைக்க மாட்டேன்.
இனி உன்னை என்னத்துக்குலாம் நாங்க கூப்பிட போறோம்?
இந்த பாட்டி மேலோகத்துக்கு போவாவல்ல, அப்ப வீட்டு வாசல்ல பந்தல் போடணும்ல, அப்ப நம்மள தானே கூப்பிடுவாவோ. என்ன கரெக்டா சொன்னியண்ணே.
என்னடா நான் கேட்டதுக்கு பதில சொல்லாம அங்க திரும்பி நின்னு ரெண்டு பேரும் குசு குசுன்னு பாடு பேசிட்டு நிக்க.
அது காலம் வரும்போது புரியும். ஆனா அதை பாக்கிறதுக்கு நீங்க இருக்க மாட்டிய. ஏன்னா ஓடியே வந்துரு, இல்ல கிளவி கள்ளத்துக்கு மண்டையில போட்டுருவா. எஸ்கேப்.
அந்த அண்ணன் கரெக்டா தான் சொல்லிட்டு போறான்.
அப்பாடா, எப்படியோ பணத்தை வாங்கிட்டு போயிட்டான். எம்மா, பேசின படத்துல இருந்து ஐநூறு ரூபா குறைச்சு கொடுத்துருக்கம்மா, பரவாயில்ல இல்ல?
என்ன பாத்தியானே, என் திறமையும் அம்மா திறமையும். நீ வள வள கொலகொலன்னு பேசி தத்துவம் பேசிட்டு கிடந்த, நாங்க ரெண்டு பேரும் வந்து பட்டு பட்டுன்னு பேசி ஐநூறு ரூபாய குறைச்சு கொடுக்க வச்சோம் பாத்தியா? எப்படி அவனே வாங்கிட்டு போயிட்டான் பாத்தியானே.
ஆமா சுமதி, நல்ல திறமைதான். நீங்க மட்டும் வராம இருந்தேன்னா எப்படியும் ஐநூறு ரூபா சேர்த்து தான் வாங்கிட்டு போயிருப்பான்.
என்ன அந்த குறைச்சு கொடுத்த ஐநூறு ரூபாய் என்கிட்ட தந்துரு. என்ன
சரிம்மா தாரேன்.
இடி, ஊருக்கு போகும்போது அல்வா அப்புறம் சிப்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போனோம்னு சொன்னேன்ல, அண்ணன் தரக்கூடிய ஐநூறு ரூபாய் தாரேன்னா நீ உனக்கு என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் வாங்கிட்டு போ, சரியா மக்கா? ஆ சரிம்மா. ஐயையா, எடி கதை கந்தலு. என்னம்மா சொல்லுத? ஐநூறு ரூபாய் நமக்கு லாபம் கிடைச்சிருக்கு, கதை கந்தலுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. எடி, ஐநூறு ரூபாய் நமக்கு லாபம் தான். ஆனா பின்னாடி திரும்பி பாருடி, உன் சம்மந்திக்காரியும் நம்ம சம்மந்தி அம்மாவும் நிக்காவோ. நாம ரெண்டு பேரும் நின்னு சண்டை போட்டதை பாத்துருப்பாவோல்லடி. பார்த்தா பாத்துட்டு போறாவம்மா, நமக்கு ஐநூறு ரூபாய் லாபம்ல, நீ அத முதல்ல நினை. அதான் உனக்கு சம்மந்தி அம்மாவை சமாளிக்க தெரியுமே, போய் சமாளி. ஆமாட்டி, சமாளிச்சுதானே ஆகணும். சம்மந்தி அம்மா நீங்களும் இங்கதான் இருக்கீங்களா? ஆமாத்தே, எங்க அம்மாவும் இங்கதான் இருக்காங்க, நானும் இங்கதான் இருக்கேன். நீங்க போட்ட சண்டை எல்லாத்தையும் நாங்க பாத்துக்கிட்டு தான் இருக்கோம்.
அட என்ன மருமகளா புரியாம பேசிக்கிட்டு இருக்க? நாங்க என்ன சண்டையா போட்டோம்? அது சம்பாதிச்ச பணத்தை நம்ம ஊதாரித்தனமா அவங்க கேக்காங்க இவங்க கேக்காங்கன்னு கொடுத்துட முடியுமா? அட என்ன சம்பந்தியம்மா நீங்களே இப்படி முழிச்சுக்கிட்டு இருக்கிய? உங்க மவளுக்கு சொல்லி கொடுங்க. இப்ப நம்ம சந்தைக்கு போய் காய்கறி வாங்கினா கூட நம்ம பேரம் பேசி எடுத்ததுன்னா வாங்கிட்டு வருவோம். அதத்தானே நாங்க இப்ப பண்ணணும். நீங்க நாங்க என்னமோ தெருவுல நின்னு சண்டை போட்டு நிக்க அப்படி இப்படிலாம் நினைச்சுக்கிடாதீங்க. இதுவும் வாழ்க்கைக்கான ஒரு தத்துவம் தானே. உங்க மவளுக்கு நல்லா புரியும்படியா எடுத்து சொல்லுங்க. ஆமா ஆமா, அம்மையும் மவளும் நல்ல வாழ்க்கைக்கு தேவையான தத்துவத்தை தான் எல்லாருக்கும் இவ்வளவு நேரமா சொல்லி கொடுத்தீங்க. எங்க அம்மா உங்ககிட்ட என்ன சொல்லுதுன்னு தெரியாம பேந்த பேந்தையா முழிச்சுக்கிட்டு நிக்காவோ. அட சொல்லுங்க சம்பந்தி அம்மா, நம்ம சம்பாதிச்ச பைசாவை ஊதாரித்தனமா செலவு பண்ணக்கூடாதுல்ல?
ஆமா சம்மந்தியம்மா, நீங்க சொன்னது சரிதான். சம்பாதிச்ச பணத்தை நம்ம சேர்த்து தான் வைக்கணுமா ஒழிய ஊதாரித்தனமா செலவு பண்ணக்கூடாதுல்ல.
இப்பதான் கரெக்டா சொல்லுதிய.
சரிங்க சம்மந்தியம்மா, அப்ப நான் கிளம்புதேன்.
கிளம்புதேன் கிளம்புதேன்னு அரை மணி நேரமா சொல்லிக்கிட்டே தான் இருக்கவோ, இன்னும் கிளம்புன பாடு இல்ல.
மக்களே போயிட்டு வரேன்னா.
ஆ சரிம்மா, அடுத்த நேரம் வரும்போது அப்பாவை கண்டிப்பா கூட்டிட்டு வாங்கம்மா. அப்பா கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டாதாம்மா எனக்கே நிம்மதியா இருக்கும். அட என்ன மருமோளா, இதுக்கு போய் ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க?
அதுக்குல்ல சம்மந்தியம்மா, என் மவளுக்கு அவங்க அப்பானா ரொம்ப இஷ்டம். அவங்க அப்பா இன்னும் அவளை மன்னிக்காம இருக்காங்களேன்னு அவளுக்கு ஒரே கவலை, அதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கா.
இங்க பாரு மருமோளா, உங்க அப்பா இங்க வராட்டி என்ன, நம்ம உங்க வீட்டுக்கு போவோம். நேர்ல போய் உங்க அப்பாவை பார்த்து மன்னிப்பு கேட்டேன்னா உங்க அப்பாவுக்கும் மனசுக்கு நல்லா சமாதானமா இருக்கும். அவரும் நம்ம பிள்ளைய சந்தோஷமா இருக்கான்னு நினைச்சு சந்தோஷப்படுவார்ல. என்னம்மா சொல்லுத, அவங்க வீட்டுக்கு போக போறியா? இடி பேசாம இருட்டி. ஓடி வந்த மவளுக்காகவே ரெண்டு வண்டி நிறைய சீர் சனத்தையே கொண்டு வந்திருக்கா அம்மா. அப்ப அவங்க வீடெல்லாம் எப்படி இருக்குன்னு போய் பார்க்காண்டமா. இருக்கப்பட்டது ரெண்டே ரெண்டு பொட்ட பிள்ளையோ. அப்ப சொத்து பத்தெல்லாம் ரெண்டு பாகம் தானட்டி வரும். அப்ப நமக்கு என்னென்னலாம் கிடைக்கும், இவளுக்கு என்ன தேரும்னு கொஞ்சம் பார்த்து எடுத்துட்டு வரேன்டமாட்டி. எம்மா நீ சாதாரண மாமியார் இல்லம்மா, மாஸ்டர் மைண்ட் மாமியாரு. ஆமாடி, பின்ன பொழைக்க தெரியாண்டமா. உன் தம்பிக்காரன் ஒண்ணும் சும்மா இல்லட்டி, நான் அவனை அவ்வளவு தூரம் படிக்க வச்சிருக்கேன். இப்ப நல்லா கை நிறைய சம்பளம் வாங்குதாம்ல, அத பார்த்துதான் இவன் ஓடி வந்திருக்கா. அப்ப நமக்கு தேவையானதெல்லாம் வாங்கிக்கிடாண்டமா. ஏம்மா சரிதாம்மா, நீ சொல்றது எல்லாம் சரிதான். ஆமா பின்ன ஏன் பெரியவன என்னெல்லாம் சும்மா நின்னுட்டு இருக்க? சம்மந்தி அம்மா ஊருக்கு போறேன்னு சொல்லுதாங்க, ஒரு ஆட்டோ கிட்ட இருந்தா புடிச்சிட்டு வால.
இது ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, நான் இந்த பஸ் ஸ்டாப்ல போய் ஆட்டோ பிடிச்சிட்டு வந்துருது.
இல்லை தம்பி பரவாயில்ல, வீட்டில இருந்து டிரைவரை கார் எடுத்துட்டு வர சொல்லியிருக்கேன். நான் கார்லேயே கிளம்பிக்கிடுதேன், ஒன்றும் ஆட்டோலாம் ஒன்றும் வேண்டாம்.
காரா? அம்மா பாத்தியம்மா, அப்ப ஷாலினி வீட்ல கார் எல்லாம் இருக்கு போலக்க. அவங்க டிரைவரை வர சொல்லிருக்காங்களாமே, அப்ப கார் இப்ப வருமா, கார்ல தான் போக போறாவோ. எடி அப்ப நல்லதா போச்சுடி. நீ இப்ப ஊருக்கு கிளம்புதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தல, உன்னை கொண்டு விடணும்னு ஆட்டோ தான் பிடிக்கணும்னு அண்ணன் சொல்லிக்கிட்டு இருந்தான். பேசாம அவங்க கார் வரும்ல, நீயும் கார்லயே கிளம்பிரு. நமக்கு ஐம்பது அறுபது ரூபாய் மிச்சம் தானே டி.
ஏம்மா சூப்பர் ஐடியாமா.
என்ன சுமதி ஏதோ சொல்லிட்டு இருக்க மாதிரி இருக்கு?
அது அது ஒண்ணும் இல்ல சம்பந்தியம்மா, அவளை இப்ப ஊருக்கு கிளம்புதாள்ல, அதான் சரி ஆட்டோ வருமா, அப்ப நானும் அத்தையும் சேர்ந்து ஆட்டோல போலாம்னு நினைச்சோம்மா. இப்ப அத்தை ஒத்தேரில கார்ல போவாங்கன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கா பாத்துடுங்க, வேற ஒண்ணும் இல்ல.
அப்படியே சுமதி, நீ ஊர் கிளம்புதியா? உங்க வீடு வள்ளியூர்ல தானே இருக்கு?
ஆமாத்தே, வள்ளியூர்ல தான் இருக்கு.
நான் திருநெல்வேலி வரைக்கும் போக வேண்டியிருக்கு. வள்ளியூர் தானே, அப்பா உன்னை வீட்டிலே இறக்கி விட்டுட்டு போறேன்.
எடி சூப்பர் டி, வள்ளியூர் வரைக்கும் கார்லயே போறியா? உன் மாமியாக்காரி நீ காரை விட்டு இறங்கி வரத பார்த்தா வாயடைச்சு போய் நிப்பாட்டி, இவ கூட கார்லயே போயிரு. ஏம்மா அவரவர் எடுக்கக்கூடிய முடிவு கடைசியில எனக்கு தாம்மா சாதகமா அமையுது. சரி சரி, அந்த பொம்பளை வேற எதுவும் மனசை மாத்ததுக்கு முன்னாடி சீக்கிரமா போய் பையெல்லாம் எடுத்துட்டு வா, கார்ல கிளம்புட்டி. ஆ சரிம்மா. ஓஹோ, பந்தல்காரங்கிட்ட சண்டையை போட்டுக்கிட்டு இங்க நின்னு எல்லாரும் மீட்டிங்க போட்டு பேசிக்கிட்டு நிக்கலாம். பேசிக்கிட்டே இருங்க, நம்ம போய் சின்ன பொண்ணை கூட்டிட்டு போயிருவோம். நான் எப்பவும் ஆட்டோல போவேன், அப்படி இல்லைன்னா நார்வேல் வடசேரி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பஸ்ல போயிருவேன் தே. பரவாயில்ல, நீங்க இவ்வளவு தூரம் சொல்லதுனால நானும் உங்க கூட கார்லயே வரேன் தே. பரவாயில்ல, என் மவளுக்கும் நல்லா பேச தெரிஞ்சிட்டு அவளும் பொழைச்சிக்கிடுவா.
ஆ சரி சுமதி, ஃபோன் பண்ணியிருக்கேன். இன்னொரு அஞ்சு நிமிஷத்துல கார் வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம கிளம்புவோம், சரியா?
ஆ சரிங்க தே. எம்மா நான் எங்க மாமியார் வீட்டுக்கு கார்ல போறேன். ஆமாட்டி, எனக்கு நினைக்கிறதுக்கு எவ்வளவு பெருமையா இருக்கு தெரியுமா? உன் மாமியாகாரி காரை பார்த்துட்டு கெதியலங்க போறா. ஏம்மா கார்ல வான்னு ஒரு நேரம் தான் சொன்னேன், என்னமோ நீ சொல்லத தட்ட முடியாத மாதிரிலாம் என்னமோ நீங்க சொல்லிட்டீங்க தீ, அதனால நான் வாரேன்னு சொல்லுதாவ பாத்தியம்மா.
ஏட்டி பேசாம இரு, போற வழி தானே, இறக்கி விட்டுட்டு போறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே பாருட்டி, அதே மாதிரி உங்க மாமியார் இப்படி சண்டை போடுதாவோன்லாம் நினைக்காத. எப்படி பேசி எடுத்து ஐநூறுரூவாயை மிச்சம் பண்ணிட்டாவோ பத்தியா? இப்படி மிச்சம் பண்ணதான் பைசா எல்லாத்தையும் சேர்த்து வச்சு உங்களுக்கு தானே தரப்போறாவோ.
ஏம்மா தெருவுல கிடந்து சண்டை போட்டிருக்காவம்மா, அதுவும் ஒரு ஆளுக்கு கொடுக்கப்பட்ட சம்பளத்துல கட் பண்ணி ஐநூறு ரூபாயை என்னமோ சேர்த்து வச்ச மாதிரி பேசுதாவோ. அந்த வேலை செஞ்சவன் எவ்வளவு வயிற்றுச்சலோட போயிருப்பாம்மா, ஐநூறு ரூபாயை குறைச்சு கொடுத்துருக்காவோன்னு.
அதெல்லாம் உனக்கு என்னத்துக்கிட்டி, அதெல்லாம் அவளோட திறமை. ஒன்று இந்த வீட்டில் மருமகனை நல்லா மதிப்பா மரியாதையா வச்சிருக்காவளா, அதை மட்டும் காப்பாத்திக்க. யாரு எவருக்குன்னு நீ ஒன்றும் பேசிக்கிட்டு கிடக்காத என்ன? நான் சொன்னதெல்லாம் நினைவுல இருக்குல்ல டி?
ஆமாம்மா, எல்லாம் நினைவுல இருக்கு.
<laughs> நல்லா உஷாரா இருந்துக்கணும் என்ன மக்களே.
ஆ சரிம்மா. ஏம்மா வீட்டுக்கு போன உடனே தங்கச்சிட்ட ஃபோன் பண்ணி கொடுமா, நான் பேசணும் அவகிட்ட.
சரி டி, வீட்டுக்கு போன உடனே அவன் தங்கச்சிக்கிட்ட ஃபோன் பண்ணி கொடுக்க என்ன, அவள்கிட்ட பேசு.
ஆ சரிம்மா. ஏம்மா அண்ணனுக்கு மட்டும் கல்யாணம் ஆகாம இருந்திருந்தா இந்த சில்லாட்டைய அண்ணன் தலையில கட்டி இருக்கலாம். யாரட்டி சொல்லுத? சாலினியை தான் சொல்லுதே. சாலினியை அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணியிருக்கலாம், அவ தங்கச்சிய நம்ம தம்பிக்கு கல்யாணம் பண்ணியிருக்கலாம். அப்ப அந்த காரு நம்ம வீட்டுக்கு தானே வந்திருக்கும்.
எடி பேசாம இருட்டி, பின்னாடி தான் உங்க அண்ணன் நிக்கான். அவன் சின்ன பொண்ணை விரும்பி கல்யாணம் பண்ணியிருக்கான். நீ இப்ப நீ சொன்னதை மட்டும் அவன் காதுல விழுந்துன்னு வச்சுக்க, அப்புறம் ஒண்ணு ஏசி விடுவான் டி. ஆமா, அவன் கிடக்கான், அவன் என்னத்த சொல்ல போறான்? அதான் நீ இருக்கேல்ல, நீ என்னத்த சொன்னாலும் அவன் தலையாட்டுவான்ல. எடி சும்மா இரு, நடக்கக்கூடிய விஷயமா சொல்லு, நடக்காதத பத்தி எல்லாம் பேசாத. சரிம்மா, நீ பேச்சோட பேச்சா அந்த ஐநூறு ரூபாய தர மறந்துடாத, முதல்ல அதை தா. எடி இரு, உங்க அண்ணன் கிட்ட இருந்து வாங்கி தாரேன். அப்பாடா, நம்ம வந்து நின்னு சண்டையை வேடிக்கை பார்த்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் பேசுனதுக்கு ஐநூறு ரூபாய் லாபம்.